என்னுடைய நன்றி. இந்த படத்துல சம்பந்தப்பட்ட ஊரே எங்க ஊர் தான். அந்த உப்பளம் இருக்கிற ஊரு எங்க ஊரு. அந்த உப்பளத்துல எப்படி சிரமப்படுவாங்கங்கிறத காட்டல. ஆனா அதே சமயத்துல அந்த லைன்மேன் அங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இந்த லைன்மேன்ங்கிறவர் எவ்வளவு முக்கியமானவருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. மினிஸ்டர் கலந்துக்கிறத கூட்டத்தில் கூட உருவி விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எங்க அம்மன் கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தாதான் ஒழுங்கா இருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஃபீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த லைன்மேன் வந்து அவர் எங்க ஊருக்காரரு அப்படின்னால சார்லி. அந்த இதுல முக்கியமா பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் விஷயம் 100க்கு 100 அந்த தூத்துக்குடி பாஷைய கரெக்டா பயன்படுத்திருக்காங்க. இது வரைக்கும் நான் எத்தனையோ படம் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி 100க்கு 100 தூத்துக்குடி எங்க ஊர் பாஷையை யாருமே சரியா ஹேண்டில் பண்ணல. உதாரணமா சொல்ல போனா சமீபத்தில் கூட அந்த படத்தோட ப்ரமோஷன் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் நடந்துச்சு. எல்லா இயக்குநர்களும் வந்திருந்தாங்க. இன்றைக்கு இருக்கிற முக்கியமான இயக்குநர்கள் எல்லாருமே வந்தாங்க. அந்த படத்தை பத்தி பாராட்டி பேசினாங்க. அந்த ஊருக்கும் எங்க ஊருக்கும் 4 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஆனா அதுல கூட ஒரு சாதியை பற்றி பெருசா பேசுனதுடைய விளைவுதான் அதுக்கு பப்ளிசிட்டி இருந்தது. ஆனா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அது நிறைய பேர் மூடி மறைச்சிட்டாங்க. ஆனா இந்த இதுல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சாதி இனம் இதெல்லாம் காட்டவே இல்லை. அந்த ஊர்ல வேற சாதியும் கிடையாது. அதான் முக்கியமான விஷயம். உப்பளத்துல வேலை செய்யறவங்க எல்லாருமே வந்து எங்க ஊருக்காரங்க தான், எங்க ஆட்கள் தான், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அது ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காரு. அந்த வில்லன் கூட அந்த விநாயகராஜ் வந்து நினைச்சிருந்தா ஒரே நிமிஷத்துல எல்லாரையும் ரெண்டு சாத்தி சாத்திட்டு போயிடலாம். சார் அப்படி இல்லை, கொஞ்சம் ஊருக்கு பயந்த வில்லனா தான் எனக்கு பார்க்க தெரியுது. ஏன்னா உப்பளம் வந்து கண்டிப்பா நடத்தணும். அப்ப நடத்தும் போது ஒரே நிமிஷத்துல ஏய் அந்த லைன் போட்டு தர்றா அப்படி போடுற ரொம்ப நாள் ஆகாது. அதே மாதிரி அந்த கருப்பு சட்டைங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு, அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் திணிப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் ஒருவேளை தொடர்ந்து கருப்பு சட்டை போடுறதுனால அந்த மாதிரி இருக்கு. அது லைட்டா தொட முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா வேண்டாம் ஆபத்தாயிருன்னு சொல்லிட்டு அப்படி ரிவர்ஸ் ஆகியிருக்காரு இயக்குனர் உதயகுமார்ங்கிறது நல்லா தெரியுது. எப்பவுமே பாராட்டுற படங்கள் ஓடாது, ஓடுற படங்கள் பாராட்டப்படாது. இதான் ஒரு விஷயம். ஏன்னா என்ன காரணம்னா, சினிமா என்பது பொழுதுபோக்குங்கிற விஷயத்துல இருந்து இன்னும் நம்ம ஜனங்க மாறல. ஏன் நானே மாறல, அதான் விஷயம். ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிறது அது வந்து முழுக்க முழுக்க வியாபாரம் தான். அந்த அடிப்படையை பார்த்தாச்சுன்னா இந்த படம் வந்து விருதுக்குரிய படம் அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த சந்தேகமே இல்லை.
ஆனா ஒரு முறை AR Rahman சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன்னா அந்த விருது எதுவுமே தங்கம் இல்லைன்னு அவர் சொன்னார். உலகப்பட விழாவில் கொடுக்குற விருது தங்கம் இல்லை. எங்க அம்மா பொத்தி பொத்தி வச்சிருந்தாங்க, ஏமா தங்கம் இல்லைன்னு கீழே போட்டாங்க. அந்த மாதிரி விருதுகள் என்பது வந்து காலரை தூக்கி விட்டுக்கலாம், ஆனா பை இதான முக்கியம். பையில காசு இருக்கும்ல, அதையும் பார்த்துங்க, அதான் முக்கியமான விஷயம். என்ன காரணம்னா இன்னைக்கு இருக்கிற தயாரிப்பாளர்ல அவர் வந்து விருதுக்கு படம் எடுக்கிறவருப்பா, என் பணத்தை திருப்பி தருவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கு. அதை கொஞ்சம் நீங்க அதை யோசிச்சுங்க. ஏன்னா பாராட்டுங்கிறது கடையில போய் என்னை பாராட்டிட்டாங்கன்னு சொல்லுங்க, டீ தரமாட்டான். 20 பைசா 15 ரூபா கொடுத்தா தான் டீ தருவான். அதை யோசனை பண்ணிங்க. ஏன்னா நான் ஒரு வியாபார குடும்பத்துல வந்தேன். ஏன்னா எங்க அண்ணன் தம்பி எல்லாருமே உப்பளத்துல இருக்காங்க. எல்லாருமே அதாவது எவ்வளவு மழை பெஞ்சாலும் நாங்கள் அதை பத்தி கவலையப்பட மாட்டோம். இன்னும் அடுத்த கெயின் எங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த உப்பளத்தை பற்றிய கதையில அந்த லேச கோட்டிட்டு காமிச்சிருக்காங்க அந்த கம்யூனிசத்தை. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. இது வந்து 2012ன்னு நீங்க சொல்லிருக்கீங்க. இப்ப அப்படி இல்லை. இப்ப எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது அந்த காலத்துல நான் பார்த்த அளவுக்கு நான் சப் இன்ஸ்பெக்டர் இளவரசம் இருந்தேன். அப்போ வந்து போரூர்ல வந்து ஒருத்தர் மதராசில் ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவர் கம்யூனிஸ்டுக்காரர். போறேன், இங்க வேட் சைக்கிள் வச்சுட்டு இருக்காரு. வாங்க ஆட்டோல போலான்னா அப்ப கோயம்புத்தூர்ல இல்லை இல்லை நான் பஸ்ல வரேன்ட்டு. அப்படிப்பட்ட எளிமையானவர்கள் அந்த பொது உடைமை கட்சி தோழர்கள். இப்போ அப்படி யார் இருக்கான்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே வந்து இன்னோவா தான் போயிட்டு இருக்காங்க, ஏசி ரூம்லாம் தங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 40 வருஷம் மேலே பார்க்கும்போது ஜீவானந்த மலையை அப்படி இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏசி ரூம்ல தான் படிச்சுட்டு இருக்கு. ஏன்னா காலத்துக்கு ஏற்றபடி மாத்திக்கிட்டாங்க அவங்களும். இன்னைக்கு ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா ஒரு அந்த தொழிற்சங்கத்துக்கும் முதலாளிகளுக்கும் நல்ல உறவு இருக்கு. அதே மாதிரி இதுல இன்னொரு லாஜிக் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் ஒரு பெர்மிஷன், அரசாங்க பெர்மிஷன் வாங்காம உப்பளம் நடத்த முடியாது. இப்படி நான் வந்து லாஜிக்கார சொல்லிட்டு இருந்தா நிறைய சொல்லிட்டு இருப்பேன், தேவையில்லை. பட் இதையும் இந்த படத்தை எடுத்தவங்களுக்கு என்னுடைய பாராட்டு. ஆனா இந்த முதலீடு போட்டவங்களுக்கு முதலீடு வரணும் அந்த அளவுக்கு. இதுல என்ன விஷயம்னா, இவங்க ப்ரொமோஷன்ல கொஞ்சம் கவனிக்க தவறிட்டாங்கிறதான் என்னுடைய இது. ஏன்னா படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ப்ரொமோஷன் தான் தியேட்டர்ல கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லா பேரும் தெரியும்.
ஏன்னா நீங்க ஆகாயில நாங்க வித்துட்டோம் அப்படிங்கிறதுல நீங்க அந்த பப்ளிசிட்டியை சரியா கவனிக்கலைங்கிறது தான் என்னுடைய.
லிங்காக்கு எல்லா பேரும் தெரியும். நான் இப்போ போட்டு தரேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்டாகிராம் லிங்க்
ஏன்னா நான் பத்திரிகைக்காரனா மீடியாக்காரனா இருக்கிறதுனால அதை வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு வாழையும் அது ஒரு கதை, இது ஒரு உப்பள கதை, ரெண்டும் ஒரே கதை தான்.
ஆ வீடியோ அனுப்புகிறேன் குரூப்பில். ஓகே, குரூப்பில் வீடியோ அனுப்புகிறேன்.
என்ன வாழை வந்து 3 மாசம்தான்.
ஓகே.
அப்ப கூட அந்த இயக்குனரை கேட்டேன், நீங்க ஒரு வருஷம் வாழை காரு சுமக்கிற மாதிரி காமிச்சிருக்கீங்களா, 3 மாசம் தான்.
ஆ சரி, சரி, ஆ சரி,
நானு அன்னைக்கு சும்மா இருங்கண்ணே, உங்களுக்கு தெரியும், பேசாம விட்டுருங்கன்ட்டு.
ஓகே சார், ஓகே.
ஏன்னா இது அப்படி இல்லை. இதுவும் அதே மாதிரி தான் அந்த வெயில் காலத்துல கிடைக்கிறது அந்த உப்பளம். அந்த ரெண்டு இதுலயுமே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நல்ல வசதி இருந்து பேக்ரவுண்ட் வந்து நல்லா புஷ் பண்ணி அடிச்சு தூள் படுத்திட்டாரு. ஆனா இவங்களுக்கு அந்த புஷிங் இல்லை. புஷிங் என்ன அர்த்தம்? அந்த விளம்பர உத்தி அவங்களுக்கு இல்லை. இப்ப நல்ல வேளை சுரேஷ் காமாட்சி இந்த ஷோ போடுறதுக்காக உதவி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரும் ஒரு நல்ல படத்தை எடுத்தவர், நல்ல படத்தை எடுத்து கையை சுட்டுக்கிட்டவர்னு நான் சொல்றேன். ஏன்னா அவரும் ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை எடுத்தவர். அதாவது ஒரு பெண் போலீஸ் எந்த அளவுக்கு டாய்லெட் இல்லாம கஷ்டப்படுறாங்கிற ஒரு சின்ன நாட்டை வச்சுட்டு பிரமாதமா பண்ணியிருந்தாரு.
ஆ ஆமாங்க, தெரியும்.
ஆனா எல்லாரும் சேர்ந்து போராட்டினோம். ஆனா அவர் பெரிய நஷ்டம் சந்திச்சார். அதுக்கப்புறம் படம் எடுத்து லாபம் அடைஞ்சிட்டாருன்னு வேற விஷயம். ஆனா இன்னைக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஷோ நடத்துறதுக்கு அவர் உதவி பண்ணதுக்கு அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆ இப்போவே இப்போவே சொல்லிட்டேன்.
ஏன்னா சுரேஷ் காமாட்சி ஒரு நல்ல மனிதர்.
நன்றி.
அதாவது இந்த மாதிரி படங்களுக்கு அவருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்னா ஒரு ஆசை இருந்திருக்கும்.
ஆ இப்போவே சொல்லிட்டேன். ஆ.
அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எனவே இந்த லைன்மேன் அப்படிங்கிறது லைன்ல நின்று கியூல நின்று படம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். அடுத்த படத்துலயாவது கொஞ்சம், அதாவது சொன்ன மாதிரி ட்ரையா இருக்கு. இந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரையாவே தான் இருந்துச்சு. அள வைத்த காட்சிகள் இருந்தது, அதில் நான் எந்த சந்தேகமே இல்லை. சில இது வந்து திருப்பங்கள் வந்து வித்தியாசமா இருந்துச்சு. அந்த டீ கடைக்காரர் கொலை பண்றதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அவன் ராஸ்கல், அவன் முட்டா போய் அவன் வந்து கற்பிணியான பொண்ணை போய் அவன் அடையணும்னு நினைக்கிறான். அதுவும் ஒரு லூஸ்தனமான ஒரு விஷயம்தான். அந்த பழி வாங்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டா பொருந்திருந்துச்சு. படம் விருதுக்குரிய படம். நிச்சயமா வந்து எப்படி தம்பி ராமையாவுக்கு அந்த படம் கும்கி ஒரு சிறந்த துணை நடிகருக்கு கிடைச்சதோ அதே மாதிரி இந்த படத்துலயும் கிடைக்கணும். ஆனா நம்ம இடும்பாவனம் சொன்ன மாதிரி படம் முழுக்க அரசுக்கு எதிரான படம் தான், அதுல எந்த சந்தேகமே இல்லை.
அதான் மேலே விடுறாரு.
அதனால அரசாங்கத்தை போய் எதுவும், ஆனா அது லைட்டா சொன்னாலும் பளிச்சுன்னு தெரியுது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கலெக்டரே வீடு தேடி வந்து சொல்லிட்டு போறாங்க, இந்த ஒரு விளக்கு இப்ப நான் பாக்குறேன் அப்புறம் நான் கொடுக்குறேன்றாங்க. அதுல என்னன்னா அவர் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருந்தாரு. போட்டிருந்தவருக்கு அந்த வேலை கிடைச்சுன்னு சொன்னா எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். இல்ல எங்க ஒப்பனுக்கு பதிலா அவருக்கு கையில தான் அடிபட்டு இருக்கு, அதுக்கு அப்பாவுக்கு பதிலா நாங்க ஒரு லாஜிக் எல்லாம் இந்த மாதிரிலாம் சொன்னா நிறைய நான் விமர்சனம் ஆயிடுவேன், அதெல்லாம் நான் தவிர்த்துடுறேன். அதனால படம் வந்து அழ வச்ச படம், உருக வச்ச படம். கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் நிறைய பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் என்னதான் சொல்றாங்க பார்ப்போம் அப்படின்னு நான் பார்த்தேன். ஏன்னா இந்த படம் ஃப்ரெஷ்ஷாக போடும்போது நான் இல்லை. ஏன்னா காலையில 9 மணிக்கு போட்டாங்க, 9 மணிக்கு யாரு வருவா, அதனால வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. எனிவே இந்த படம் வந்து மிகச்சிறந்த படம். அடுத்த படத்தை வசூல் வர்ற அளவுக்கு நல்ல படமா பண்ணுங்க. வாழ்த்து.